அனைவருக்கும் இனிய வணக்கம். அக்னி நட்சத்திரத்தின் போது அதிக வெயில் ஏன்? அக்னி நட்சத்திரம் என்றால் என்ன? அக்னி நட்சத்திரத்தில் அதிக வெயில் வர காரணம் என்ன? அதன் அறிவியல் விளக்கம் என்ன என்று இன்று உங்களுடன் உங்கள் ramesh. கோடைக்காலம் வந்துவிட்டாலே குறிப்பாக தமிழ் பத்திரிகைகளில் எந்த ஊரில் எவ்வளவு வெயில் என்ற விவரத்தை முதல் பக்கத்தில் போட்டு இருப்பார்கள். இந்த ஆண்டு மே மாதம் நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் எனப்படும் கடும் கோடை நாட்கள் தொடங்கிவிட்டது. தொடர்ந்து வேலூரில் அதிகபட்சமாக நூற்றி ஏழு டிகிரி வெயில் பதிவாகியது. வருகிற நாட்களில் தமிழகத்தில் அநேக இடங்களில் வெயில் அதிகரிக்கும். சரி, வெயிலை எப்படி அளக்கிறார்கள்? வெப்பமானி மூலம் தான் அளக்கிறார்கள் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் வெப்பமானியை நல்ல வெயில் அடிக்கும் இடமாக பார்த்து மாட்டியிருப்பார்களா என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. சொல்லப்போனால் வெப்பமானியானது காற்று புகும் வசதியுள்ள ஒரு பெட்டியில்தான் வைக்கப்படுகிறது, தவிர அது வெயிலே அளப்பதே கிடையாது. தரையிலிருந்து சுமார் நான்கு அல்லது ஆறு அடி உயரத்தில் இருக்கிற காற்றின் வெப்பத்தை தான் அளக்கிறது. ஆகவே உள்ளே காற்று எளிதில் புகும் வகையில் வெப்பமானி பெட்டிக்குள் நான்கு புறங்களும் சாய்வான திறப்புகள் இருக்கும். வெயிலானது காற்றை நேரடியாக சூடாக்குவது கிடையாது. அப்படி பார்த்தால் தரையிலிருந்து சுமார் நூறு மீட்டர் உயரத்தில் இருக்கும் காற்று பயங்கர சூடாக இருக்க வேண்டும். சூரிய ஒளி காற்று மண்டலம் வழியே வந்தாலும் சூரிய ஒளியானது காற்றை சூடாக்குவது கிடையாது. சூரிய ஒளி தரையில் வந்து விழும்போது தரையை சூடாக்குகிறது. தரை சூடாகும்போது தரைக்கு சற்று மேலே உள்ள காற்று சூடாகிறது. இந்த காற்றின் வெப்பத்தை தான் வெப்பமானி அளக்கிறது. இதை தான் நாம் நேற்றைய வெயில் அளவு என்று கூறுகிறோம். வெப்பமானி எவ்விதமாக இருக்க வேண்டும், அதை எங்கு நிறுவ வேண்டும் என்பன பற்றி சர்வதேச அளவில் விதிமுறைகள் உள்ளன. இவை உலக வானிலை அமைப்பு நிர்ணயித்தவை. இதன்படி வெப்பமானி ஒரு மரப்பெட்டிக்குள்ளாக இருக்கும். அந்த மரப்பெட்டி திறந்த வெளியில் இருக்க வேண்டும். அருகே கட்டடங்கள் இருத்தல் கூடாது, மரங்கள் இருத்தல் கூடாது. அப்படி மரம் இருந்தால் மரத்தின் உயரத்தை பொறுத்து வெப்பமானிக்கும் மரத்துக்கும் இடையே எவ்வளோ தூரம் இருக்க வேண்டும் என்று கணக்கு உள்ளது. வெப்பமானியானது காற்றின் வெப்பத்தை அளப்பதாக கூறினோம். தரை வெப்பத்திற்கும் இதற்கும் தொடர்பு கிடையாது. காற்றின் வெப்பமே இடத்துக்கிடம் சற்று மாறுபடும். தரை வெப்பமோ இடத்துக்கிடம் மிக நிறையவே மாறுபடும். ஒரு நகரில் கட்டிடங்கள் நிறைய உள்ள இடத்தில் தார் ரோட்டில் தார் உருகும் அளவுக்கு வெப்பம் இருக்கிற அதே நேரத்தில் அருகே ஓரிடத்தில் புல் தரையில் வெறுங்காலால் நிற்க முடியும்.
தோட்டங்களில் மர நிழலில் தரை கூட சுடாது. ஆகவேதான் காற்றின் வெப்பத்தை அளக்கிறார்கள். ஆனாலும் ஆற்றின் கரையோரமாக ஜிலு ஜிலு என்று காற்று அடிக்கலாம். அங்கு அளவில் வெப்பமானி அளவிடுகின்ற காற்றின் வெப்பம் கூட ஓரளவு இடத்துக்கிடம் சற்று மாறலாம். ஆகவே நாளிதழில் நீங்கள் படிக்கிற வெப்ப அளவு அந்த நகரின் எல்லா இடங்களிலும் ஒரே சீராக உள்ள வெப்பம் அல்ல. வெப்பமானியில் பதிவாகி நாளிதழ்களில் வெளியிடப்படும் ஒரு தோராய அளவே வெப்பநிலையாகும். உச்சி வெயில், மண்டை வெடிக்கிற வெயில் என்பார்கள். அதாவது சூரியன் தலைக்கு நேர் மேலே இருக்கிற போதுதான் வெயில் மிக அதிகபட்சமாக இருக்கும் என்று பலரும் கருதுவார்கள். ஆனால் அது அப்படி அல்ல. பெரும்பாலும் பிற்பகல் சுமார் இரண்டு அல்லது இரண்டரை மணிக்கு தான் வெப்பம் அதிகமாக இருக்கும். ஓரிடத்தில் அதிகபட்ச வெப்பமும் அந்த நேரத்தில் தான் வெப்பமானியில் பதிவாகிறது. இதற்கு காரணம், வெயில் ஏற ஏற தரை மேலும் மேலும் சூடாக தொடங்குகிறது. ஒரு கட்டத்தில் சூடேறிய தரையானது அதிக அளவில் வெப்பத்தை வெளியிட ஆரம்பிக்கிறது. பிற்பகல் இரண்டு மணிக்கு மேல் இது அதிகமாக வெளியிடப்படுகிறது. இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, தமிழகத்தில் மே மாதத்தில், அதாவது இரண்டாவது மூன்றாவது வாரங்களில் வெயில் கடுமையாக இருப்பதற்கு காரணம் உண்டு. சூரியன் அப்போது பூமிக்கு அருகில் இருப்பதாக சிலர் தவறாக கூறலாம். ஆனால் காரணம் அது அல்ல. உண்மையில் சூரியன் ஆண்டுதோறும் ஜனவரி முதல் வாரத்தில்தான் பூமிக்கு சற்று அருகில் இருக்கிறது. ஆனால் அப்போது பூமியின் நடுக்கோட்டுக்கு வடக்கே உள்ள இடங்களில் குளிர்காலமாக உள்ளது. தமிழகத்திலும் அப்போது குளிர்காலம்தான். பூமியானது இருபத்தி மூன்று டிகிரி சாய்வான நிலையில் சூரியனை சுற்றி வருகிறது. இதுவே உலகில் கோடைக்காலம் குளிர்காலம் ஏற்படுவதற்கான காரணமாகும். சூரியனின் கதிர்கள் எந்த இடங்களிலெல்லாம் செங்குத்தாக விழுகிறதோ அந்த இடங்களிலெல்லாம் கோடைக்காலம் ஏற்படும். பூமியின் இந்த இருபத்தி மூன்று டிகிரி சாய்மானம் காரணமாக சூரியன் தெற்கே போவதும் போலவும் வடக்கே போவது போலவும் நமக்கு தோன்றுகிறது. அந்த வகையில் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி சூரியன் பூமியின் நடுக்கோட்டுக்கு நேர் மேலே இருக்கிறது. அதன் பிறகு மெல்ல மெல்ல வடக்கே நகர ஆரம்பித்து இப்போது சூரியன் தமிழகத்துக்கு நேர் மேலே இருக்கிறது. ஆகவே வெயில் அதிகமாக நமக்கு தோன்றுகிறது. வடக்கே நோக்கி நகர்ந்து செல்லும் சூரியன் ஜூன் இருபத்தொன்னாம் தேதி வாக்கில் கடக ரேகைக்கு, அதாவது இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு டிகிரி வடக்கு அச்சரேகை நேர் மேலே இருக்கும். சூரியன் பிறகு தெற்கு நோக்கி, அதாவது பூமி நடுக்கோட்டை நோக்கி நகர ஆரம்பிக்கும். இதன் விளைவாக தான் சூரியன் இரண்டாம் தடவை தமிழகத்துக்கு நேர் மேலே இருக்கும். அப்போது இரண்டாம் தடவையாக, அதாவது ஆவணி புரட்டாசி மாதங்களில் வெயில் கடுமையாக இருக்கும். அந்த வகையில் தமிழகத்துக்கு இரண்டாவது கோடை காலம்.
பூமியின் நடுக்கோட்டுக்கு வடக்கே உள்ள இடங்களில் கோடையாக இருக்கும். அப்போது நடுக்கோட்டுக்கு தெற்கே உள்ள நாடுகளில் குளிர்காலமாக இருக்கும். அங்கு சூரியன் கதிர்கள் சாய்வாக விழும் என்பதே அதற்கு காரணம். மறுபடி அன்றாட வெயில் விஷயத்துக்கும் வருவோம். ஓரிடத்தில் தினமும் பதிவாகின்ற அதிகபட்ச வெயிலை வைத்து மாதம் மற்றும் வருட சராசரி வெப்பம் கணக்கிடப்படும். உலகில் பல நூறு இடங்களில் இவ்விதம் கணக்கிடப்படுகின்ற வருடாந்திர சராசரி வெப்பநிலை வைத்து உலக சராசரி வெப்பம் கணக்கிடப்படும். இந்த சராசரி வெப்ப அளவு மனிதன் பல்வேறு செயல்களால் கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகளில் மெல்ல மெல்ல உயர்ந்து வருவதாகவும் இதனால் விபரீத விளைவுகள் ஏற்படும் என்றும் நிபுணர்கள் எச்சரித்துள்ளார்கள். இந்த அக்னி நட்சத்திர கோடை வெயில் இன்று தொடங்கியுள்ளது. இந்த அக்னி நட்சத்திரமானது இருபத்தோரு நாட்கள் தொடர்ந்து நீடிக்கும். அறிவியல் படி வடகிழக்கு பருவக்காற்று மற்றும் தென்கிழக்கு பருவக்காற்றுக்கு இடைப்பட்ட காலம்தான் இந்த அக்னி நட்சத்திரம். பூமத்திய ரேகைக்கும் கடக ரேகைக்கும் இடையே சூரியன் பயணிக்கும் காலம் அக்னி நட்சத்திரமாக கணக்கிடப்படுகிறது. இந்த அக்னி நட்சத்திர காலங்களில் வெயில் அதிகமாக இருப்பதால் பொதுமக்கள் பதினோரு மணிக்கு மேல் மாலை மூன்று மணி வரை வெளியில் செல்வதை தவிர்க்கவும். அவசர காரியங்களாக இருந்தால் மட்டுமே வெளியில் சென்று பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். மற்றபடி வீட்டிலே ஓய்வெடுக்க வேண்டும். இந்த வெயில் காலத்தில் நாம் உடலை பாதுகாக்க நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். அதேபோல் தர்பூசணி, இளநீர் போன்ற குளிர்வை ஏற்படுத்தக்கூடிய பானங்கள் அதிகமாக அருந்தலாம். ஆகவே அனைவரும் இந்த வெயிலை பாதுகாப்பாக இருந்து உடல் நலத்தை பேணி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Yo soy una.